அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நடைபெற்ற நீதி நடைபெற்ற விவாதத்தின் நடைபெற்ற பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலர் நேற்றைய தினம் போலீசார் திருவோணமலையில் அகட்டப்பட்ட சட்டவிரோத புத்தவிகாரை கட்டுவதற்கான புத்த சிலையை திருவண்ணாமலை கடைப்பரப்பிலே வைக்கப்பட்ட அந்த செயல்பாடுகளுக்கு எதிராக மேற்கொண்ட நடவடிக்கைகளை தலைகலாக மாற்றி இன்றைக்கு காலையிலே ஆனந்த விஜயபால அமைச்சர் போலீஸாரிடம் உத்தரவு விட்டு அந்த குத்தவிகாரையை தொடர்ந்து கட்டுவதற்கும் அந்த புத்த சிலையை சட்டவிரோதமாக வைக்கப்பட்டதை தொடர்ந்தும் அதை அந்த சட்டவிரோத செயலை தொடருவதற்கும் அனுமதி வழங்கினதாக பாராளுமன்றத்திலே கூறியிருந்தார் இந்த செயல் மிக தெளிவாக இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அவர்களே குறிப்பிடுகின்ற இதுக்கு முதல் கடந்த எழுபத்தி ஆறு வருஷமாக ஆட்சியில் இருந்த தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்பட்ட இனவாத அரசாங்கங்களுடைய செயல்பாடுகளே போலே தேசிய மக்கள் சக்தியும் செயல்படுகின்றது என்பதை நிரூபித்திருக்கின்றது ஆகவே தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே இந்த சட்டவிரோத செயல்பாடுகள் தேசிய மக்கள் சக்திக்கு கீழேயும் மக்கள் பெரிய அளவில் வந்து கடந்த எழுபத்தி ஆறு வருஷமாக இந்த இலங்கை தீவிலே முன்னெடுக்கப்பட்ட இனவாத மற்றும் ஊழல் மோசடிகள் போன்ற செயல்பாடுகள் அனைத்தையும் மாற்றி அமைத்து ஒரு அரசியல் கலாச்சார மாற்றத்தை ஏற்படுத்தவும் வந்து ஆணையம் வழங்கினாலும் தேசிய மக்கள் சக்தி மக்கள் மட்டத்திலே வெள்ளுவதற்கு அவர்கள் அவ்வகையான ஒரு அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்று குறிப்பிட்டு ஆணையை பெற்றிருந்தாலும் கூட அவர்கள் கடந்த எழுபத்தி ஆறு வருஷமாக மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கம் அரசாங்கமும் நடந்து கொண்ட போன்றதை இவர்களும் ஒரு இனவாத கோணத்தில் நடை நடந்து கொள்ளப் போகிறார்கள் என்பதை இந்தியான் செயல்பாடுகளை மீண்டும் மீண்டும் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் இதுக்கு முதல் தையட்டியிலே வந்து மிக தெளிவாக ஒரு சட்டவிரோத விகாரை பொழுது அதை உடனடியாக வந்து அகட்டாமல் அதையும் படிப்படியாக வந்து அதால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு எதிரான செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கு அவர்கள் வடமாகாண ஆளுநர் ஊடாக செயல்படுவதற்கு முயற்சித்து அதெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்கின்ற ஒரு இடத்தில் அவர்கள் அதில் வந்து மௌனம் காக்கிறார்கள் இன்றைக்கு திருகோணமலையில் வந்து சட்டவிரோதமான செயல்பாடுங்கிறத தெரிஞ்சு கொண்டு இறுதியில் வந்து தங்களுடைய இனவாத சிங்கள பேரினவாத உள் போக்கை வெளிப்படுத்துகின்ற வகையில் அந்த செயல்பாடுகளை ஆமோதிக்கிற வகையில் வந்து அவர்கள் நேற்று எடுத்த அவர்களுடைய முடிவை மாற்றியமைத்து இன்றைய பேரினவாதத்தை அவர்கள் மீண்டும் சாபித்திருக்கின்றார்கள் ஆகவே இன்றைக்கு தமிழ் மக்கள் மட்டுமல்ல சிங்கள முஸ்லீம் மக்களும் இந்த சட்டவிரோத செயல்பாடுகள் கண்டித்து இதற்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு முன்வர வேண்டும் போன்று அனைத்து தமிழ் மக்களும் கட்சி வேதங்களை காப்பாட இந்த மோசமான மக்கள் வழங்கின அமோக ஆணைக்கு எதிராக செயல்படுகின்ற தேசிய மக்கள் சக்திக்கு எதிராகவும் போன்று இந்த இனவாத செயல்பாடுகளுக்கு எதிராகவும் குரல் கொடுப்பதற்கு முன்வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் இந்த சம்பவம் தமிழ் மக்களுக்கு இடையிலே ஒரு தெளிவாக ஏற்படுத்துகின்ற ஒரு சம்பவமாக இருக்கணும் என்றதை மட்டுமல்ல பேரினவாதம் எந்த எந்த வகையிலே செயல்படும் அந்த பேரினவாதத்தை நாங்கள் இப்போதைக்கு இருக்கக்கூடிய தெற்கை சார்ந்த தேசிய கட்சிகள் என்று சொல்லக்கூடிய தரப்புகள் ஊடாக ஒழிக்க முடியாது அது நேரடியாக மக்களுடைய பங்களிப்பு இல்லாமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகளை வைத்துக்கொண்டு கொண்டு வந்து அதை முறிக்க முடியாதுன்றது தெளிவுபடுத்துகின்ற ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்ற ஒரு இடத்தில் சரியாக சிந்திக்கக்கூடிய இனவாதத்தை நிராகரிக்கக்கூடிய அனைத்து மக்களும் ரெண்டு இந்த செயற்பாடுகளுக்கு முடிவு கட்ட ஓடும் நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் இது வெறுமனே தமிழ் உரித்தான விஷயம் என்ன இது சிங்கள முஸ்லீம் மக்களும் தங்கட மனசாட்சியை தொட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணம் அந்த வகையிலே அனைத்து மக்களும் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கு இந்த மோசமான இனவாத செயல்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே அணிதிரள வேணும் நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் அந்த வகையிலே ஒரு சில வருகின்ற ஒரு சில நாட்களுக்குள்ளே அனைத்து தரப்பதும் ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு செயல் வடிவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வேலைத்திட்டத்துக்கு நாங்கள் இணங்க வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்